220 V 50 Hz கொண்ட ஒரு மாறுதிசை திறன் அளிப்பானுடன் 20 ஓம் மின்தடை, 25 ஓம் மின்தேக்கியின் மின்மறுப்பு மற்றும் 45 ஓம் மின்மறுப்பு கொண்ட மின்தூண்டி ஆகியவை தொடராக இணைக்கப்படும் பொழுது அது மின்னோட்டம் மற்றும் மின்னழுத்தத்துக்கு இடையான கட்ட கோணம் என்பனை எவ்வாறு கொண்டு கொடுத்துருக்காங்க. இது இந்த மின்தடை வந்து ஆறுங்கிறது வந்து இங்கே 20 ஓம் இருக்குது. 25 ஓம் மின்தேக்கி மின்மறுப்புனா அது வந்து எக்ஸ்சியோட மதிப்பு, மற்றும் 45 மின் மறுப்பு கொண்ட மின் தூண்டினா அது வந்து எக்ஸ்எல்லோட மதிப்பு. இப்போ மின்னோட்டம் அவங்க கேட்டிருக்காங்க ஐ, அப்புறம் மின்னோட்டம் மின்னழுத்தத்துக்கு இடையான கட்ட கோணம் கேட்டிருக்காங்க ஃபைவ் கேட்டிருக்காங்க. இப்போ கொடுத்துருக்கிறபடி எக்ஸி, அதாவது மின்தேக்கி மின்மறுப்பு 25 ஓம், மின்தூண்டி மின்மறுப்பு வந்து 45 ஓம், ஆர் வந்து 20 ஓம். இப்போ Z equal R square plus XL minus XC whole square. இப்போது ஆரோட மதிப்பு வந்து 20 பிரதிட்டு இருக்கோம், எக்ஸ்எல் 45, எக்ஸி 25 பிரதிட்டு இருக்கோம். 45 மைனஸ் 25 வந்து உங்களுக்கு வந்து 20 வரும். 20 ஹோல் ஸ்கொயர். இங்கே 20 ஹோல் ஸ்கொயர் 20 ஹோல் ஸ்கொயர்னால் உங்களுக்கு இதை 2 இன்ட்டு 20 ஹோல் ஸ்கொயர்னு எழுதலாம். ரூட்டுக்குள்ளே இருக்குது. ரூட்டில் எடுக்கும்போது 2க்கு ரூட் இருக்கும், இதுக்கு ஸ்கொயருக்கு ஸ்கொயர் ஸ்கொயர் ரூட்டு கேன்சல் ஆயிரும். அப்போ 20 ரூட்டுன்னு வரும். இசட் மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. அப்போ ஏஆர்எம்எஸ் ஈக்குவல் ஏஆர்எம்எஸ் இசட் நமக்கு தெரியும். ஏஆர்எம்எஸ் தான் 220 வோல்ட் கொடுத்துருக்காங்க. இசட் 20 20 ரூட்டுங்கிறதால 20ஆல் இந்த 220 அடிச்சோன்னா 11 வரும். 11 பை ரூட் 2. இதை ஈஸியாக கேன்சல் பண்ணோம்னா 11 பை ரூட் 2, ரூட் டூவால் பெருக்கி ரூட்டால் வகுத்துருங்க. அப்போ 11 root 2 by root 2 root 2 2 வரும். அப்போது 11 ரூட் டூனா என்னது? 11 இன்ட்டு ரூட் 2 பை 1.414 by 2. இப்போ இதையும் இந்த ரெண்டால் அடிச்சோன்னா 0.707ன்னு வரும். அப்போ இது 11ஐயும் 0.70ஐயும் பெருக்கணும்னா 11 இன்ட்டு 707 பை 1000ன்னு எழுதலாம். இந்த 0.707. அப்போ இதெல்லாம் பெருக்கி 1000ல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னது? நியர்லி 7.8. அதாவது அப்ராக்சிமேட் வேல்யூ இது. 7.8 வச்சு வரும், நம்ம 7.8 எடுத்துருவோம். இப்போ tan phi equal XL minus XC by ஆறுங்களா, XL minus XC 45 minus 25 20 வரும். ஆறோட மதிப்பு 20, 20 20 1. Tan phi 1 five equal என்னது? டேன் இன்வர்ஸ் ஆஃப் 1. அப்போது டேன் வந்து 45 டிகிரி. நன்றி.